ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. காவேரி விரஜாசயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சா வாசுதேவக ரங்கேஷேக பிரத்யக்ஷம் பரமம் பதம். அந்தர்ஜோதிக்கியமே அபிநாம அஞ்சனம் யோக திருஷ்யேகே சிந்தாரத்னம் சுலபமிகன சக்தி மோக்ஷான ரூபம் தீனானான யச்சன சமணம் தெய்வதாம் திவ்யம் சக்ஷுகு ஸ்ருதி பரிஷதாம் ரிஷ்யதே ரங்கமத்தியே. நமஸ்காரம். வளமிகு வாழ்க்கை பெற ஒரு செயலை சரியாக செய்தும் கிடைக்கும் பலனை விட தவறாக செய்து கிடைக்கும் பலன்தான் அதிக பாடத்தை தரும். விஞ்ஞான முன்னேற்றம், கால மாற்றம், தொழில் முறை வளர்ச்சி, நேரமின்மை காரணமாக வாழ்க்கை சக்கரம் வேகமாக சுழன்று கொண்டிருந்தாலும் நம் முன்னோர்கள் சொல்லி சென்ற குறிப்புகளில் உண்மையும் மேன்மையும் இருக்கத்தான் செய்கிறது. பொதுவாக வீடு, கடை, அலுவலகம், தொழில் நிறுவனங்கள் வடக்கும் கிழக்கும் சேரும் இடம் வடகிழக்கு மூலை என்று சொல்லலாம். இந்த இடத்தை அவர்கள் தங்கள் வாழ்க்கை வளம் பெற அமைப்பும் வீட்டின் வெளிப்புற பகுதியில், வீட்டோட வெளிப்புற பகுதியில் வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய இடம் வடகிழக்கு பகுதி சற்று தாழ்வாகவும் அந்த இடம் குறுகக்கூடாது. குறுகாமல் விரியலாம், சற்று விரியலாம், குறுகக்கூடாது. சற்று தாழ்வாகவும் ஈரப்பதம் இருப்பதாகவும் இருந்தால் ரொம்ப நன்மை பயக்கும். வீட்டின் வெளிப்பகுதியில் இந்த வடகிழக்கு மூலையில் பெரிய மரங்கள் வைக்கிறது, அப்புறம் செக்யூரிட்டி ரூம் கட்டுறது, இல்லை தனியாக வாடகைக்கு போர்ஷன் ரூம் கட்டுறது, இந்த மாதிரி எடை அதிகமான பொருட்களை வைக்கிறது, அப்புறம் எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்ஃபார்மர், எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டு இதெல்லாம் வெளியில் இருக்கிறது அவ்வளவு நல்ல அமைப்புகளை தராது. அது வீட்டில் இருக்கவங்களுடைய ஆண்களுடைய வருமானத்தை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த இடத்துல இருக்கும். இது அவ்வளோ நல்ல அமைப்புகளை தராது. இந்த இடத்துல மாடிப்படி அமைப்பதும் அவ்வளோ நல்ல அமைப்புகளை தராது. வீட்டின் உள் அமைப்புகளில் நல்ல வீட்டினுடைய உள் அமைப்புகளில் வடகிழக்கு மூலையில் நல்ல காற்றோட்டமான ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல பெரிய ஜன்னல்களை அமைக்கணும். வடக்கிலையும் கிழக்குலையும் நல்ல பெரிய ஜன்னல்களை அமைச்சு அந்த ஜன்னல் திறந்து வைத்தால் மட்டுமே தான் நன்மை செய்யும். ஜன்னல் வச்சுட்டாலே நன்மை செய்யாது. நல்லா திறந்து வச்சு அது வழியாக காற்று, நல்ல சுத்தமான காற்று வரும்போது அந்த வீடு செல்வம் வளம் பொருந்திய வீடாகும். வடகிழக்கில் மெயின் என்ட்ரன்ஸ் வைக்கலாம், அதுவும் ரொம்ப நல்ல செல்வந்தராகக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூஜா ரூம் வச்சுக்கலாம், பூஜா ரூம், ஸ்டடி ரூம் இதெல்லாம் வைக்கலாம். இந்த இடத்துல டாய்லெட் வைக்கிறது அவ்வளவு நல்ல அமைப்புகளை தராது, அதுவும் கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்தும். அதே போல் மொத்தத்தில் வீட்டின் உட்பகுதியிலும் வெளிப்பகுதியிலும் இந்த இடங்களை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், காற்றோட்டமாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கணும். வடகிழக்கு மூலையை பெட்ரூமாக வைக்கும் பட்சத்தில் ஓல்டு ஏஜ்டு பர்சன்ஸ் அங்கே படுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்க படுக்கிற சில்ட்ரன்ஸ் பெட்ரூமாக வைக்கலாம். படிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ரூமு. இந்த இடத்துல இருந்து கிழக்க பார்த்து படித்தா படிப்புகள்லாம் ரொம்ப நல்லா வரும். எடை அதிகமாக உள்ள பொருட்களை இங்கே வைக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. வடக்கிலும் கிழக்கிலும் தெருக்குத்து அமைவதும் ஒரு மிகப்பெரிய புகழ் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த இடத்துல வடகிழக்கு மூலையில் ஓவர் ஹெட் டேங்க்கும் வைக்கக்கூடாது, செப்டிக் டேங்க்கும் வைக்கக்கூடாது. பூமிக்கு அடியில் சேர்த்து வைக்கக்கூடிய வாட்டர் சம்ப் அமைக்கிறது நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.